ராஜி கிட்ட தான் உண்மையான டேலண்ட் இருக்கு. ராஜி கிட்ட நம்ம பிஹேவ் பண்றது ரொம்பவே தப்பு அப்படிங்கறத ஈவெண்ட் நடத்துனவங்களே உணர வச்சு அவங்களே டைரக்டா ராஜி கிட்ட மன்னிப்பும் கேட்க வச்சு ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான அமௌண்ட்டையும் வந்துட்டு அந்த ஈவெண்ட் நடத்துறவங்க கையாலே ராஜி கிட்ட கதிர் கொடுக்க வச்சது. உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி சென்னையில இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமே வந்துட்டு நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்குது. கண்டிப்பா இவங்களெல்லாம் பார்த்தோம்னா ஈவெண்ட் நடத்துற மாதிரியே தெரியல. நமக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா இல்ல எல்லாருக்குமே இப்படி நடக்குதா? மத்தவங்க எல்லாம் பாக்குறப்ப எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா தான் இருக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளே தான் டார்கெட் பண்ணுவாங்க போல. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா நமக்கு தான் அது பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தாலுமே சரி இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேண்டாம் அப்படி முடிவு பண்ணி ராஜி வந்துட்டு அங்க இருக்கிற யாருக்கிட்டயுமே சொல்லாம தன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ராஜி செகண்ட் ரவுண்ட் காணான்னு சொல்லிட்டு ஈவெண்ட் நடத்துறவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணோட ரூம் பூட்டி தான் இருந்துச்சு. அந்த பொண்ணு காலையில இருந்தே வெளியே வரல அப்படி சொல்லிட்டு ராஜியோட பக்கத்து ரூம்கார பொண்ணுமே வந்துட்டு ஈவெண்ட் நடத்துறவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க. இப்படியே விட்டோம்னா ராஜி தப்பிச்சு போயிரும். அந்த ராஜி என்ன முடிவு எடுத்திருக்குன்னு தெரியல. ராஜி எப்படி தப்பிக்க விட்டுறக்கூடாது அப்படி சொல்லி முடிவு பண்ணிட்டு ஈவெண்ட் நடத்துறவங்க நேரா வந்து ராஜியோட ரூமுக்கே வந்துடுறாங்க. வழக்கம் போல வெளியே நின்றுகிட்டு ராஜியோட ரூம் கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்க தான் வந்திருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ராஜி கதவை திறக்காம அமைதியா ரூம்குள்ளே இருந்து பொறுமையா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருந்துமே அவங்க விடாம தட்டுறதை பார்க்கவே ராஜிக்கு ரொம்ப பயம் அதிகமாக ஆரம்பிக்குது. சரி இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்க வேண்டாம், இங்க என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை அட்லீஸ்ட் கதிர்கிட்ட மட்டுமா சொல்லிரும் அப்படி முடிவு பண்ற ராஜி வந்துட்டு அழுதுகிட்டே கதிருக்கு போன் பண்றாங்க. ராஜி அழுதுகிட்ட பேசுறதை கேட்டதுமே கதிரே ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுறாரு. என்னாச்சு ராஜி, அங்க எதுவும் பிரச்சனை நடக்குதா? எதனால சொல்லு, நான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு அங்க ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னு. நான் கார்ல தான் சென்னைக்கு வந்துகிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். உன்னோட லொகேஷன் மட்டும் எனக்கு ஷேர் பண்ணி விடு அப்படி சொல்லி கதிருமே சொல்லிடுறாரு. ராஜிமே அதே பதட்டத்தோட லொகேஷனுமே ஷேர் பண்ணி விட்டுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் எப்படியா சமாளிச்சிரு ராஜி, ஒரு பத்து நிமிஷத்துல நாங்க வந்துருவேன் அப்படி சொல்லிட்டு கதிருமே போனை கட் பண்ணிட்டு ரொம்பவே வேகமா கிளம்பி வந்துட்டு இருக்காரு. இந்த ஈவெண்ட் நடத்துறவங்களுமே வந்துட்டு ராஜியோட ரூம் விட்டு போற மாதிரியே தெரியல. விடாம வலுக்கட்டாயமா கதவை பிடிச்சி தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கதிர் வந்துருவான், இதுக்கு மேல இவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையில ராஜியுமே போய் கதவை திறந்து விடுறாங்க. அப்ப ரூம்குள்ள வர ஈவெண்ட் மேனேஜர் எல்லாருமே வந்துட்டு ராஜி அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சதை பார்த்ததுமே சாக்காயிடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ட்ரெஸ் எல்லாம் போய் எடுத்து வச்சிருப்ப, இங்க வரப்பே அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு தானே வந்த, அப்புறம் எதுக்கா இப்ப ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிற அப்படி சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் ஊருக்கெல்லாம் கிளம்பல, ட்ரெஸ் சும்மா மடிச்சு தான் வச்சேன் அப்படி இப்படி சொல்லி ராஜி சமாளிக்கிறாங்க. இருந்துமே நம்பிக்கை இல்லாம அந்த ஈவெண்ட் நடத்துற மேனேஜர் வந்துட்டு அவரோட பிஏவை கூப்பிட்டு நீ இந்த ரூம் விட்டு எங்கேயுமே போக கூடாது, இந்த ரூமுக்கு வெளியவே தான் நிக்கணும், இந்த பொண்ணு எங்கேயாவது தப்பிச்சு போக பாச்சனா விட்டுறாத அப்படி சொல்லிட்டு அவரோட பிஏவை அங்கனக்குள்ளே நிக்க வச்சுட்டு போயிடுறாரு. எப்படியாவது உங்க கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு பார்த்தா அதுவும் நடக்காது போல. இப்ப இவரை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம ராஜி முழிச்சுட்டு நிக்கிறாங்க. அந்த மேனேஜர் அங்கிருந்து போனதுமே மறுபடியும் ராஜி வந்துட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு மறுபடியும் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கதவை திறந்து பாக்குற ராஜி வந்துட்டு பிஏ ரூமுக்கு வெளியவே நிக்கும், என்ன பண்ண தெரியாம முழிச்சுட்டு நிக்கிறாங்க. கரெக்டா அந்த பிஏ கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்து அவருக்கு தெரியாம அவங்களோட பேக்லாம் எடுத்துட்டு வெளியே ஓட பாக்குறாங்க. கரெக்டா ராஜி வெளியே வர டைம் பார்த்து ஈவன் நடத்துற மேனேஜருமே ராஜி வெளியே வராங்கிறத பாத்துறாரு. அப்ப ராஜி நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த எல்லா பிளானுமே பண்ணிருக்கு, நம்ம நினைச்சது சரியா தான் போச்சு, இந்த பொண்ணை விட்டுறக்கூடாது அப்படி முடிவு பண்ற மேனேஜருமே வந்துட்டு ராஜியோட பேக் எல்லாம் பிடிங்கிட்டு ராஜி வலுக்கட்டாயமா ரூம்குள்ள போட்டு பூட்டிடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போக பாத்திருப்ப, எல்லாம் தெளிவா அக்ரிமெண்ட் சைன் போட்டு தானே உள்ள வந்த, அப்புறம் எதுக்காக இங்க இருந்து தப்பிச்சு ஓட பாக்குற அப்படி சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்தது இங்க டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு தான், ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி தெரியுது, எனக்கு இதுல பார்ட்டிசிபேட் பண்றதுல சுத்தமா விருப்பமே இல்ல, நான் என் ஊருக்கு போனேன் என்னை விடுங்க அப்படி சொல்லிட்டு ராஜி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உன்னோட விருப்பத்துக்குலாம் அப்படி எல்லாம் விட முடியாது, நீ அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருக்க, இந்த மூணு நாள் இங்க இருந்து தான் ஆகணும், ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் நீ பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும், அது முடியாம உன்னை அனுப்பலாம் முடியாது, எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி சொல்லாம கொள்ளாம கிளம்புவ, கண்டிப்பா உன்னை மூணு நாள் முடியாம விட முடியாது அப்படி சொல்லிட்டு மேனேஜர் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு ராஜி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க.
நேரமாக நேரமாக ராஜிக்கு ரொம்ப பதட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. இங்க ரூம்ல இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டா கதிருமே வந்து ஹோட்டலுக்கு வந்துடுறாரு. ஹோட்டலுக்கு வந்ததுமே ரொம்ப பதட்டத்தோட வர கதிர் வந்துட்டு ரிசப்ஷன்ல ராஜியோட ரூம் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு அவருமே வந்து ராஜியோட ரூமுக்கு போயிடுறாரு. அப்பதான் ராஜியோட ரூம் உள்ள பூட்டி இருக்குது கதிருக்கு தெரியுது. இப்பதானே ராஜி நம்ம கிட்ட போன் பேசிட்டு பத்து நிமிஷத்துக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே, எதுக்காக ராஜி கதவு உள்ள பூட்டி இருக்கு, நம்மளை வர சொல்லிட்டு ராஜி கதவு உள்ள போட்டாதே ஏதோ பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது கதிருக்குமே புரிஞ்சிருது. இப்ப பக்கத்து ரூம்ல இருக்க பொண்ணுமே வந்துட்டு ராஜி உள்ளதான் இருக்கு, ஈவென்ட் நடத்துற மேனேஜர் எல்லாமே உள்ளதான் போயிருக்காங்க, ஏதோ பிரச்சனை நடக்கும் போல. ராஜி இங்க இருக்கிறதுக்கு பிடிக்காம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வச்சு கிளம்பிச்சு. ஆனா ஏற்கனவே இங்க வந்து ஜாயின் பண்றப்ப அக்ரிமெண்ட்ல சைன் போட்டுருக்கதால அவங்க விட மாட்டேன்னு சொல்லி ராஜி மறுபடியும் ரூம்குள்ள போட்டு பூட்டிட்டாங்க. எல்லாருமே இப்ப ரூம்குள்ள தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூம்ல இந்த பொண்ணுமே வந்துட்டு ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே கதிர்கிட்ட சொல்லிருது. ராஜியோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிற கதிருமே வந்துட்டு கதவை தட்டி தட்டி பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல கதவை உடைச்சிட்டு ரூம்குள்ளே வந்துடுறாரு. அப்ப ராஜியை கத்த விடாம ஈவன் நடத்துற மேனேஜர் வந்துட்டு ராஜியோட வாயை அடைச்ச மணிக்கு பிடிச்சிருக்காரு. கதிரை பார்த்தா தான் ராஜிக்கு நிம்மதியே வருது. அப்ப மேனேஜரை தள்ளி விட்டு கதிர்கிட்ட ஓடி வர ராஜி வந்துட்டு உங்ககிட்ட நான் இதெல்லாம் சொல்லாம மறைச்சு தப்பு தான் கதிரு, நான் ஊருக்கு வர்றப்ப உன்னையும் கூடயே கூப்பிட்டு வந்திருக்கணும், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இங்க வந்து மாட்டிக்கிட்டேன், உண்மையிலே இங்க டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குதுன்னு நினைச்சு தான் வந்தேன், ஆனா அங்க இருக்கிற எல்லாருமே என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பாக்குறாங்க, நான் தனியா இருக்கேன்னு சொல்லி என்னை தான் டார்கெட் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்து ஆரம்பத்துல இருந்து என்ன நடச்சோ அது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம அப்படியே கதிர்கிட்ட சொல்லிடுறாங்க. தன்னோட ராஜிக்கு இவ்வளவு கஷ்டம் நடந்திருக்கு அப்படிங்கறத பொறுத்துக்க முடியாம கதிர் வந்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த ராஜி அடைச்சு வச்சிருப்பீங்க, உங்க கம்பெனி பத்தி விசாரிச்சுட்டு தான் நான் வந்திருக்கேன், நீங்க எல்லாம் ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே வந்து ரொம்பவே தைரியமா தான் ஏத்து நிக்கிறாரு. அப்ப கதிர்கிட்ட பேசுற ஈவென்ட் மேனேஜர் வந்துட்டு இந்த பொண்ணு சும்மா ஒண்ணு இங்க வரல, இந்த ஈவென்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாக்கு முன்னாடியே அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு தான் வந்திருக்கு, மூணு நாள் இந்த ஈவென்ட் கம்ப்ளீட்டா முடிக்காம அந்த பொண்ணு இங்க இருந்து போக கூடாது, இதுக்கு அந்த பொண்ணே சைன் போட்டு அக்ரிமெண்ட் எங்க கையில இருக்கு, இதை வச்சு நாங்க இது என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே மிரட்டி பாக்குறாங்க. ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்து கதிர் சுத்தமா பயப்படுற மாதிரியே தெரியல. இந்த அக்ரிமெண்ட் வச்சு உங்களால என்ன பண்ண முடியும், இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டிருக்குமா, அப்ப இங்க இருக்கிற எல்லாருமே இப்படிதான் ஏமாத்தி கையெழுத்து வாங்கிருக்கீங்களா, நான் இங்க இருந்து ராஜியை கூப்பிட்டு தான் போக போறேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க, முடிஞ்சா என்ன தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி கதிர் ரொம்பவே தைரியமா தான் பேசுறாரு. உடனே ஈவன் நடத்துறவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு கதிர் அடிக்கிறக்காக வராங்க. அப்ப அங்க இருக்கிற எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு கதிர் வந்துட்டு ராஜியை கூப்பிட்டு அவசர அவசரமா அந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பிடுறாரு. இவங்க சும்மா விடக்கூடாது, இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்திருக்கு, கண்டிப்பா இங்க உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டு போய் கதிர் வந்து டைரக்டா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு. அப்ப டைரக்டா ராஜிக்கே போன் அடிக்கிற அந்த ஈவெண்ட் நடத்துற ஓனரே வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் இப்பதான் நான் கேள்விப்பட்டேன், அவங்க மேல ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு, ஆனா அவங்க இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாம போயிருச்சு, நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்க, நீங்க மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்கன்னா அது எங்க கம்பெனிக்கு கெட்ட பேர் ஆயிரும், நாங்க ஆக்சுவலா ஒரு நல்ல கம்பெனி தான், இந்த ஸ்டாஃபை பத்தின விவரம் தெரியாம அவங்க வேலைக்கு எடுத்து என்னோட தப்பு தான், அவங்க பண்ணதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவுசெய்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்காதீங்க அப்படி சொல்லி ராஜி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதெல்லாம் கேட்காத ராஜி, நம்ம கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும் அப்படி சொல்லி கதிர் ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு. நமக்கு எதுக்கு கதிர் தேவையில்லாத வேலை, மறுபடியும் இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டு நம்மளால அலைஞ்சிட்டு இருக்க முடியாது, ஏற்கனவே வீட்டுல என்ன திட்டிட்டு இருந்தாங்க, இப்ப இங்க வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரிஞ்சுன்னா அத்தை மாமாவும் கண்டிப்பா என்னை சும்மா விட மாட்டாங்க, என்னை கூப்பிட வந்தாக்கா உனக்குமே தேவையில்லாம திட்டு விழுகும், நம்ம கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், ஊருக்கு போயெல்லாம் வா கதிர் அப்படி சொல்லிட்டு கதிர் கூப்பிட்டுட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே வந்து ஊர் கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ராஜிக்கு வந்து மனசு நிம்மதியா ஆகுது. ராஜி ரொம்பவே சோகமாவும் பதட்டமாவும் இருக்கிறத பார்த்ததுமே மீனாவுக்கு புரிஞ்சிருது, கண்டிப்பா சென்னைக்கு போன இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதனாலதான் வந்து மூணு நாள் ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாம ரெண்டாவது நாளே ராஜி கிளம்பி வந்திருக்கு அப்படிங்கிறது மீனாவுக்குமே புரிஞ்சிருது. அப்ப ராஜியை கூட்டு பேசுற மீனா வந்துட்டு என்ன நடச்சு எது நடச்சுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
இதுக்காக தான் ராஜி அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டாம்னு சொன்னேன். நீங்க இருந்து போறப்ப கதிரையாவது கூப்பிட்டு போயிருக்கணும். கதிர் தான் உன் கூட வரேன்னு சொன்னான்ல, அவன் வரமாட்டேன்னு சொல்லி திருப்பி போயிருந்தா அவனை நீ தானே கூப்பிட்டு போயிருக்கணும். இந்த விஷயம் மட்டும் மாமாக்கு அத்தைக்கு தெரிஞ்சுனா என்ன நடக்கும் தெரியுமா? இனிமேல் அவசரப்பட்டு இது மாதிரி எந்த ஒரு முடிவு எடுத்துறாத ராஜி, உனக்கு எதுனாலும் நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதுமே கதிர் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து நின்று பாக்குறப்ப அந்த ராஜி கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண எல்லாருமே வந்துட்டு இங்க பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்காங்க. இவங்களாம் எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி கதிரே புரியாம நின்னுட்டு இருக்காரு. ஹோட்டல்ல பிரச்சனை பண்ணது பத்தாம இப்ப எங்க ஊருக்கு வந்து எங்க வீட்டே பிரச்சனை பண்றதுக்காக வந்துட்டீங்களா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம்டா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதிர் அடிக்கிறக்காக போறாரு. அப்ப அங்க வர ஈவெண்ட் நடத்துற ஓனர் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் மேல நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்ப்பா, மறுபடியும் நீங்க எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், நடந்த எல்லா விஷயத்துக்காகவும் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் இவங்களை நான் இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன், அந்த பொண்ணு ராஜியை வர சொல்லுங்க, இவங்களே அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டு ராஜியை வெளியே கூப்பிட்டு வராங்க. வெளியே வர ராஜி கிட்ட ஈவெண்ட் நடத்துற மேனேஜர் ரெண்டு பேருமே வந்துட்டு நாங்க நடந்துகிட்டது தப்புதாமா, நாங்க அப்படி பண்ணிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிரு அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேருமே டைரக்டா ராஜி கிட்ட மன்னிப்பு கேட்டுறாங்க. உண்மையை சொல்ல போனா அங்க பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாரை விட நீ தான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண, ஃபர்ஸ்ட் பிரைஸ் உண்மையிலே உனக்கு தான் கிடைக்கணும். ஆனா நடந்த பிரச்சனையில ஈவெண்ட் வந்து ஃபைனல் ரவுண்ட் நடத்த முடியாம போயிருச்சு, இது எல்லாமே எங்களோட தப்பு தான், நாங்க எங்களோட தப்பை உணர்ந்துட்டோம், கூடி சீக்கிரமே அதுக்கான தண்டனையுமே நாங்க அனுபவிக்க போறோம், நடந்த எல்லா தப்புக்கும் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ராஜி கிட்ட மன்னிப்பு கேட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஈவெண்ட் நடத்துற ஓனருமே வந்துட்டு ஒரு பொண்ணா தனியால தைரியமா இவ்வளவு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிருக்கமா, உனக்குள்ள இவ்வளவு டேலண்ட் இருந்தும் இந்த பொறுக்கியனால தானே உனக்கு இந்த நிலைமை வந்துருச்சு, நீ என்னதான் ஃபைனல் ரவுண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாலும் நீ என்னதான் ஃபைனல் ரவுண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாம விட்டாலும் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் பிரைஸ் உனக்கு தான் கிடைக்கணும், நாங்க அனௌன்ஸ் பண்ணபடியே ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆன பத்து லட்சம் இந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து ராஜி கிட்ட கொடுக்குறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற ராஜிக்கு என்ன நடக்குதுன்னே ஒண்ணும் புரியல. நம்ம தான் ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாம பாதியிலே கிளம்பி வந்துட்டோம், அப்புறம் எதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ராஜியை குழம்பி போய் நிக்கிறாங்க. உண்மையான டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரைஸ் போய் சேரணும், அதுக்கு ஒருத்தா நாள் நீதாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட கையில அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான அமௌண்ட் பத்து லட்சத்தை கொடுத்துறாங்க. எப்படியோ ஒரு வழியா ராஜி ஆசைப்பட்ட மாதிரியே என்னதான் பெரிய லெவல்ல பிரச்சனை நடந்தாலும் ராஜியோட திறமைக்கு கிடைச்ச பத்து லட்சத்தை வச்சு இதுக்கப்புறம் கதிருக்கு டிராவல்ஸ் ஆரம்பிச்சு கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து கதிர் ஆசைப்பட்டபடியே ராஜி வந்து அவங்க காசை கொடுத்து இந்த கதிர்க்காக டிராவல்ஸ் வச்சு கொடுக்கறத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.